Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 127ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். சங்கீதம் 127ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் என்று தாவீது ராஜா சொல்கிறார். ஆம், தன்னுடைய சொந்த மகன் அப்சலோமுக்கு பயந்து ஓடிப்போகையில், கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் இருந்தாலும் நான் சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்றார். கர்த்தரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவன் யார்? கர்த்தருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றுகிறவன். அவர் சொல்லுக்கும் கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பவன். கர்த்தருடைய அபிஷேகத்தை, அதாவது கர்த்தருடைய ஆவியை பெற்றவனே கர்த்தருக்கு பிரியமானவன் ஆவான். அவனுக்கு கர்த்தர் நித்திரையை கொடுத்து அதன் மூலம் தன்னுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் வெளிப்படுத்துகிறார். அவர்களுக்கு நித்திரையில் வரப்போகிற காரியங்களை குறித்த தரிசனங்களையும் சொப்பனங்களையும் வெளிப்படுத்துவார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். அப்படி மனுஷனான ஆதாமுக்கு தேவனாகிய கர்த்தர் அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை தசையினால் அடைத்து தான் மனுஷனிடத்திலிருந்து எடுத்த விலா எலும்பினால் மனுஷியை உருவாக்கி பூமியிலே மனிதர்களை உருவாக்குவதற்கான தம்முடைய சித்தத்தையும் திட்டத்தையும் ஆதாமுக்கு நித்திரையை வரச் செய்து கர்த்தர் நிறைவேற்றினார். ஆபிரகாம் நித்திரையில் கர்த்தர் அவரை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்தில் பரதேசிகளாய் இருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும், அவர்களால் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள், 4ஆம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள் என்ற தன்னுடைய திட்டத்தையும் சித்தத்தையும் சொன்னார். யாக்கோபு நித்திரை செய்யும் போது கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யோசேப்பு நித்திரை செய்யும் போது அவனுக்கு 2 சொப்பனங்களை கொடுத்து கர்த்தர் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றினார்.
சாலமோன் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்திவிட்டு அவர் நித்திரை செய்தபோது கர்த்தர் சொப்பனத்தில் தோன்றி, நீ கேட்ட ஞானத்தையும் கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்கள் நீடித்திருக்க பண்ணுவேன் என்றார். நித்திரையில் இருந்த எலியாவை கர்த்தருடைய தூதன் தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள் என்று கர்த்தர் யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவன், கர்த்தருடைய ஆவியை பெற்றவன் நித்திரையாய் இருக்கும்போது அவனுடைய இருதயம் விழித்திருந்து கர்த்தரோடு இசைந்திருக்கும். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தம்முடைய சித்தத்தையும் திட்டத்தையும் தரிசனம் மூலமாகவும் சொப்பனம் மூலமும் வெளிப்படுத்துவார். எனவே கர்த்தருடைய ஆவியை பெற்று கர்த்தருக்கு பிரியமாக வாழ்கிறவர்களாகிய நாம் நித்திரைக்கு செல்லும் முன்பாக கர்த்தரிடத்தில் வரப்போகிற காரியங்களை குறித்தும் உம்முடைய சித்தத்தையும் திட்டத்தையும் வெளிப்படுத்தும்படியாக எங்களுக்கு தரிசனங்களையும் சொப்பனங்களையும் காட்ட வேண்டும், நீர் எங்களோடு கூட பேச வேண்டும் என்று நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கும் நிச்சயம் தரிசனத்தையும் சொப்பனத்தையும் கொடுத்து நாம் சத்துருக்கள் கைகளுக்கு தப்பும்படியாக நமக்கு அவர் வழியை காட்டி பாதுகாத்து ஆலோசனை சொல்லிக் கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஆவியை பெற்ற எங்களுக்கு சமாதானமான நல்ல நித்திரையை கொடுத்து அதன் மூலம் எங்களோடு கூட தரிசனம் மூலமும் சொப்பனம் மூலமாகவும் நீர் பேச வேண்டும், உம்முடைய காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.